அம்பி சூனா பானா மாதிரி ஒரே தமிழ்ல உறிஞ்சி இருக்கிறதுக்கு இந்த உலகத்துல லேசா தொண்ட கரகரங்குதான் சரக்கு பழசா அந்த சரையா குடிச்சா அப்படித்தான இருக்கும் சொன்னா மட்டும் வேற உள்ள விட்டு வெளியே எடுத்துருவாக்க அது மட்டும் நடக்காது இந்த சூனா பா இழுத்துட்டான்னு வச்சுக்க ரெண்டு நிமிஷத்துல உள்ள இருக்கமிச்சிடலாம் கட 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 வேலை செய்ய ஆரம்பிச்சிருந்தா அம்மா என்ன தொண்டை ரொம்ப கவுதனா பேசுவோம் அப்படித்தானே இருக்கும்